Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. நிறைய செடிகள் என்னன்னே தெரில. இப்போ ஃபோன் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி என்னன்னு கேட்டுட்டு தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆசைங்க. நான் நிறைய சேனலில் பார்த்துட்டு இதெல்லாம் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குதேன்னு ஆசைப்பட்ட ஒரு செடி பாருங்களேன், வேரிகேட் கற்பூரவல்லிங்க நமக்கு கிடைச்சிருச்சு. நல்லா வளர்த்துட்டு வருங்காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேங்க. அதுக்கப்புறம் இது என்ன சிக்காகோவா, ஏதோ கிழங்கு மட்டும் சாப்பிடணும், மற்றதெல்லாம் பாய்சன் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த கிழங்கு, கொடி கிழங்கு. இது வந்து சின்ன அகத்தியா, சீதகத்தி அப்படி சொல்லுவாங்களாம். இதோட பூ மட்டும் சாப்பிடலாமா, மற்றதெல்லாம் ஹெர்பல் உள்ள மற்றதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது செம்பருத்தி. அதுக்கப்புறம் வந்து அடுக்கு சங்குப்பூ விதைகள் கொடுத்துருக்காங்க. இது உருண்டை பாருங்களேன், உருண்டை பிரண்டை எவ்வளோ கொடுத்துருக்காங்க. அப்புறமா கலாக்காய்ங்க, அதுவும் ஸ்வீட் கலாக்காயா, சூப்பர் இல்லை. அப்புறம் இது வந்து நம்ம வெங்காயத்தாள் மாதிரியே இது வந்து ஹார்லிக் சேவ்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதையும் நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க. கலைவாணிங்கிற சிஸ்டர் இதை அனுப்பி தந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 thank you so much dear.